வீடியோ வந்து part 1, part 2, part 3 அப்படி தான் போகும். நீங்கள் பார்ட் 1லேருந்தே பாருங்கள். அப்படியே நான் கண்டினியூஸாக தான் போடுவேன். ஸோ கீழேயும் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் 1 பார்த்துருங்க, அப்படியே அதோட கண்டினியூஸ் தான் பார்ட் 2, அந்த மாதிரி தான் வரும். எல்லாமே நான் ஒரு 3 3 மினிட்ஸ் ஷார்ட்ஸ் மாதிரி தான் போடுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் முன்னாடி என்ன சொன்னேன், எது கூட்டு தொடர் வரிசை, பொது வடிவம் என்ன அப்படின்றத சொல்லிட்டேன். ரெண்டாவது, இப்போ ஒரு தொடர் வரிசையில் அந்த உறுப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து இதில் ஒரு 3 ஃபார்ம், ஒரு 4 ஃபார்முலா, அந்த கூட்டு தொடர் வரிசைனாலே ஒரு 4 ஃபார்முலா தான் இருக்குது. ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னா Tn equal to A plus n minus 1 into D. இதுதான் வந்து ஃபார்முலா. சரிங்களா? Tn, அதாவது இந்த Tn வச்சு நம்ம என்னென்னலாம் கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்பரை கண்டுபிடிக்கலாம். எத்தனையாவது உறுப்பு, இந்த உறுப்பு வந்து எத்தனையாவதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டோட சொல்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா 1 3 5 7 என்ற கூட்டுத்தொடர் வரிசை ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். கூட்டுத்தொடர் வரிசையோட 22வது உறுப்பை காண்க. அப்போ இந்த 22வது இந்த அதாவது கூட்டுத்தொடர் வரிசை இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஃபார்முலாவை எந்த கொஸ்டினுக்கு அப்ளை பண்ணுறதுன்னு தெரிஞ்சாலே இதில் நம்ம ஈஸியாக வந்து மார்க் எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ எத்தனையாவது உறுப்புன்னு கேட்குறாங்களா, இந்த 22வது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த உறுப்பு அந்த எண், அந்த எண்ணுன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம 22ன்றதை போடணும். இப்போ ஏ நான் எது எது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏ அப்படின்றது முதல் உறுப்பு, முதல் உறுப்பை வந்து ஏனுவாங்க. ஓகேங்களா? என் அப்படின்றது வந்து அந்த நம்பர். ஓகேங்களா? எந்த நம்பர் எத்தனையாவது உறுப்புன்னு கேட்குறாங்களோ அந்த உறுப்போட நம்பர் என் என் என். டி அப்படின்றது வந்து வித்தியாசம், டிஃப்ரெண்ட், வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, டிஃப்ரென்ஸ். இந்த ஃபார்முலாக்கு மட்டும் நான் சொல்றேன். ஓகேங்களா? அப்ப முதல் உறுப்பு அப்படின்றது இதுதான். ஓகேங்களா? ஏ 1 தான் முதல் உறுப்பு. நம்பர் தான் நமக்கு எத்தனையாவதுன்னு கேட்டிருக்காங்க, 22வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. டின்றது இந்த நம்பர்ல இருந்து இதை லெஸ் பண்ணணும். ஓகேங்களா? எல்லாமே எதுல இருந்து எதை லெஸ் பண்ணாலும் உங்களுக்கு சேமா தான் வரும். ஏன்னா கூட்டுத்தொடர் வரிசையில ஒரே நம்பர் தான் நமக்கு ப்ளஸ் ஆகிட்டே இருக்கும், ஆட் ஆகிட்டே இருக்கும். அப்போ 3ல 1 போயிடுச்சுன்னா மீதி 2. ஸோ இதை இந்த ஃபார்முலால நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? T22 equal to A அப்படின்றது முதல் உறுப்பு 1 ப்ளஸ் என் அப்படின்றது 22 மைனஸ் 1, டின்றது டிஃப்ரெண்ட். அப்போ 1 ப்ளஸ் இதுலேருந்து இது போயிடுச்சுன்னா 21 இன்ட்டு 2 அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணிடணும், ப்ளஸ் 1, அப்போ 42 ஆட் பண்ணோம் அப்படின்னா 43. இதுதான் 22வது உறுப்பு. புரியுதுங்களா? அப்போ T22 equal to 43. 43 தான் 22வது இடத்துல 22வது நம்பராக எது வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்படியே போகுது இல்லையா, அதில் 22வதாக வரப்போகிறது 43 தான். இதுதான் எத்தனையாவது உறுப்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதே மாதிரி இன்னொன்றுத்துக்கும் நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். அந்த சம் என்னன்னு பார்ப்போம்.